சஹீஹான நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்ட செய்தியை, புகாரியுடைய செய்தியை இஸ்மாயிலி எப்படி மறுக்கலாம்? அவர் மூத்தசிலா சொல்லு பார்ப்போம். அவர் வந்து ஹதீஸை மறுத்த hadees மறுப்பாளர். இமாம் இஸ்மாயிலிக்கு முன்னால யாரும் மறுத்தாங்களா? அத இமாம் இஸ்மாயிலி மறுக்கிறதுக்கு முன்னாடி அந்த செய்தியை யாரு மறுத்தாங்க? வரலாற்றுல எந்த அறிஞராவது மறுத்திருக்கிறாரா? இவங்க தான் மறுப்பாங்க. சரிப்பா, அந்த அறிஞருக்கு முன்னாடி யாருப்பா அதை மறுத்தாங்க? அவர் மறுத்ததுக்கு பின்னாடி அது தப்பில்லை, கரெக்ட் தான் யாராவது வந்து அதுக்கு விளக்கம் கொடுத்தாங்களா? யாரு விளக்கம் கொடுத்தாங்க? விளக்கம் கொடுக்கலையே. அப்ப அவர் மறுத்த செய்தி கரெக்டா தான் இருக்குது என்று சொல்லி ஏத்துக்கிட்டு இந்த உலகம் போச்சா இல்லையா? புகாரியில பதிவு செய்யப்பட்டதை மறுக்கலாமா? புகாரி ஹதீஸைய மறுத்துருவீங்களா? இப்படியா பாக்குறது? அடே, வஹி என்பது குர்ஆனும் குர்ஆனுடைய ஹதீஸ்கள் என்பது விளக்கமும். அந்த விளக்கம் QURAN செய்திக்கு மாற்றமா வந்தால் மறுக்க வேண்டும் என்பது உசூல், அதான் பாதுகாப்பு. அது என்ன முரண்பாட்டோட சேர்த்து எடுத்துக்கிட்டு போறது? வஹியில தான் முரண்பாடு இல்லைன்னு அல்லாஹ் சொல்லிட்டானே. முரண்பாடு இல்லைன்னு சொல்லும் பொழுது முரண்பாட்டோட நாங்க ஹதீஸை எடுத்துட்டு போவோம் என்று சொல்லக்கூடியவர்கள் hadees காப்பாளர்கள். ஆதாரங்களை வசனங்களை எடுத்துக்காட்டி தக்க சான்றுகளை நிறுவி இந்த செய்தி தப்பா இருக்குது, இதுக்கு பதில சொல்றான்னா அதுக்கு பதில் சொல்ல வக்கில்லாதவர்கள் போய் உட்கார்ந்து நாலு சுவத்துக்க இருந்து கொண்டு நம்மை விமர்சிக்கிறார்கள். இவர்கள் சொகுசு வந்தா ஹதீஸ மறுத்துருவாங்க. அவர்களை நாங்கள் அழைக்கிறோமே, அழகான அன்பான அழைப்பு கொடுத்தோமே, நாங்கள் என்றும் தயாராக இருக்கிறோம். நீங்கள் நாங்கள் ஹதீஸை மறுக்கின்ற hadees மறுப்பாளர்கள் என்று சொல்லுவதில் உண்மையாளர்களாக இருந்தால், நீங்க இதை நிரூபிக்க தயாராக இருந்தா, நாங்க எதை மறுக்கிறோமோ அது hadees தான், அது முரண்படவில்லை, அதுக்கு விளக்கம் இருக்குது என்று சொல்லி அதை நீ நிறுவுறதுக்கு தயாரா இருந்தா வந்து உட்கார்ந்து பேசுவோம் வாங்க, விவாத ஒப்பந்தம் பண்ணிக்கிருவோம், அழகான முறையில விவாதம் பண்ணுவோம், நீங்க சமுதாயத்துக்கு மக்களுக்கு இந்த சத்தியத்தை எடுத்து சொல்லுங்க, நாங்களும் ஒரு இடத்துல இருந்து இதுதான் QURAN hadees என்பதை மக்களுக்கு சொல்றோம், விவாதத்தை நடத்தி மக்களுக்கு சொல்லுவோம்னு சொல்லி கூப்பிட்டா விவாதத்துக்கு வர்றதுக்கு வேலைக்கல்லிக்கு புள்ளச்சாட்டுங்கிற மாதிரி, ஆட தெரியாதவனுக்கு மேடகோணல் என்ற மாதிரி இவங்களுக்கு பேச தெரியாது, நாகரீகம் தெரியாது, இவங்க அதை பேசுவாங்க இதை பேசுவாங்க, இந்த கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரிக்கு விவாதிக்க வராம ஓடுறது. வந்து உட்கார்ந்தாங்கன்னு வைங்களேன், எதை எதையெல்லாம் நாங்க மறுக்கிறோமோ அதையெல்லாம் பேசுவோம் வந்து உட்கார்ந்தாங்கன்னா, ஒருத்தர் வந்தாரு 2009 இந்தியாவுல சகோதரர் பிஜேயோட வந்து உட்கார்ந்துகிட்டு இவருடைய தர்ஜுமா எரிக்கப்பட வேண்டும், PJ கொல்லப்பட வேண்டும், முர்த்ததாகிவிட்டார், ஹதீஸை மறுத்து விட்டார் அப்படின்னு வந்து உட்கார்ந்து ஒரு நாள் விவாதம் பண்ணி புடிச்சு வச்சு விவாதம் பண்ணினாங்க. பண்ணும்போது ஒரே ஒரு நாள் சிட்டிங் தான், அடிச்ச அடியில அழுது ஒப்பாரி வச்சுக்கிட்டு அடுத்த தலைப்புக்கு வரமாட்டேன்னு ஓடினாரு.
அந்த நிலைமை வரும். வாங்க, இன்றைக்கு யாரெல்லாம் சலஃபுகள் வேடம் போட்டுக்கொண்டு ஹதீஸ்களை பாதுகாக்கிறோம் என்ற hadees போலி hadees காப்பாளர்களாக இருக்கிறார்களோ, உங்க உசூல் அடிப்படையிலே நின்று பேசுவோம். உங்களுடைய உசூலை வைத்து hadees ஹதீஸோட முரண்பட்டாலே சாத்து முத்தவாத்திருன்னு மறுக்கிறீங்களே, ஹதீஸ்லயே hadees முரண்படக்கூடாதுன்னு மறுக்கிற நீங்க அந்த உசூலை வச்சுக்கிட்டு வாங்க பேசுவோம்னு கூப்பிடுறோம். சாத்து முத்தவாத்திரை வந்து QURAN ஓட பொருத்தி பார்ப்போமா? அந்த QURAN உடைய செய்தியை வைத்து நீங்கள் சொல்லுகிற உசூல் அடிப்படையில பேசுவோமா? நீங்கள் வருவதற்கு தயாராக இருந்தால் எங்களுடைய வாசல் இன்றும் திறந்திருக்கிறது, தாராளமாக வரலாம், பேசலாம், மக்களுக்கு தெளிவு கொடுக்கலாம் என்று நாங்கள் அழைக்கிறோம். இந்த இன்றைக்கு நேத்து படிச்சிட்டு வந்து பிஜேட தர்ஜிமா பார்க்காதீங்க, யாரும் படிக்காதீங்க, அவர உரைகளை யாரும் கேட்டுறாதீங்க என்று இன்றைக்கு நேத்து பேஞ்ச மழையில முளைச்ச காளான்கள் கொஞ்சம் பேர் வந்து விஷம கிருமிகள் வந்து பேசிட்டு திரிகிறது. இந்த சின்ன பிள்ளைகளை தூண்டி விடுற மாதிரி பெரிய ஆட்கள் பின்னாடி உட்கார்ந்துக்கிட்டு வேடிக்கை பார்க்கிறது. சின்ன பிள்ளைகள் எல்லாம் எங்களுக்கு தேவையில்ல. யாரெல்லாம் ஹதீஸை பாதுகாக்கின்ற போர்வை போர்த்தி கொண்டு போலி வேஷம் தரித்து இந்த சமுதாயத்தை ஏமாற்றுகின்ற சலபு வேஷம் போட்டுக் கொண்டிருக்கிறார்களோ அந்த சலபிகள் அத்தனை பேருக்கும் பகிரங்கமான அறைவுகுவல், பகிரங்கமான சவாலை நாம் நம்முடைய ஜமாத்தின் சார்பாக சொல்லி இருக்கிறோம், அழைத்திருக்கிறோம். எங்க கூட நீங்க பேசுறதுக்கு தயாரண்டா நாங்கள் தயார் என்று சொல்லி இருக்கிறோம். ஹதீஸ்கள் ஒரு நாளும் QURAN உக்கு முரண்படாது. நாங்கள் மறுக்கின்ற செய்திகள் ஹதீஸே கிடையாதுங்கிறோம். நாங்க கிடையாது, அது hadees இல்ல. முரண்பட்ட செய்தி ஹதீஸாக முடியாது. எந்தெந்த செய்தியை நாங்கள் மறுக்கிறோமோ அத்தனையும் பேச தயார் என்பதை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். எனவே கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, QURAN உம் ஹதீஸும் அல்லாஹ்வுடைய வஹி. அந்த வகையில் எந்த முரண்பாடும் இல்லை. முரண்பாடுகள் என்று வந்தால் அது மனிதர்கள் என்ற ரீதியில் மனிதர்களிடம் இருந்து வந்த சில குறைகளாகத்தான் அது இருக்குமே தவிர அது வகையில் உள்ள பிரச்சனை கிடையாது. எனவே மனிதர்கள் வழியாக வரக்கூடிய செய்தி உசூலின் அடிப்படையில் QURAN உடைய செய்திக்கு மாற்றமாக வந்தால் அந்த செய்தியை தூக்கி ஓரமா வைங்க, வச்சிட்டு QURAN உடைய செய்திக்கு முரணில்லாத செய்திகளை எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். இதுதான் உண்மையான சத்தியம், ஏகத்துவம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மக்களை ஏமாற்றுகின்ற, குழப்புகின்ற இந்த போலி வேடம் தரித்திருக்கின்ற உலமாக்களுக்கு கடைசியாக ஒரு அன்பான அழைப்பை நாங்கள் விடுக்கிறோம். உங்களோடு நாங்கள் பேசுவதற்கு என்றும் தயார், இப்போதும் தயார், எப்போதும் தயார். ஆனால் நீங்கள் பேசுவதற்கு தயாராக இருந்தால் இந்த செய்திகள், முரண்பட்ட செய்திகளை, இந்த கருத்தை முன்வைத்த அறிஞர் இன்றும் உயிரோடு இருக்கிறார். அவரோடு அழைப்பதற்கு முன்னால் நீங்கள் அவரோடு பேச தயாராகுங்கள். அதற்குரிய அத்தனை ஏற்பாடுகளையும் இந்த ஜமாத் சார்பாக நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். அவர் மௌத்தானதுக்கு பிறகு கூக்குரல் போட்டீங்கன்னா உங்களை விட அயோக்கியத்தனம் பண்ணுகிறவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஒரு மேடையில நேருக்கு நேரா உசுரோட இருக்கிற மனுஷனோட பேச தயாராகுங்க என்ற தகவலை சொல்லிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.